Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வாலிபால் விளையாடி இளைஞர்களை கவர்ந்த திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார். பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக நிதி, தமிழ்நாட்டிற்கு கைவிரிக்கும் பாஜகவிற்கு தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும். வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பேச்சு. இந்தியா கூட்டணியின் கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக கள்ளிமடை பகுதியில் பிரச்சாரத்தை துவங்கிய அவருக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து உப்பிலிப்பாளையம் பகுதியில் வாலிபால் விளையாடி இளைஞர்களை கவர்ந்த வேட்பாளர் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து பேசிய அவர், திராவிட மாடல் அரசு மக்களுக்கு செய்த திட்டங்களான மகளிர் உரிமைத் தொகை, இலவச பேருந்து பயணம் மற்றும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் உள்ளிட்ட ஏராளமான திட்டங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று வாக்கு சேகரித்து வருவதாகவும், பாஜக ஆளும் மாநிலங்களில் ஏதாவது ஒன்று என்றால் உடனடியாக சென்று அங்கு நிதி வழங்கப்படுகின்றது. தமிழகத்திற்கு மட்டும் எந்தவித நிதியும் பாஜக அரசு தர மறுக்கின்றது. இவர்களுக்கு இந்த தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும். அதிமுக பாஜகவின் பி டீமாக செயல்படுகிறது என குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சாரத்தின் போது மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக், பகுதி கழக செயலாளர் சிங்க சிவா, மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், வட்டக்கழக செயலாளர் அன்பு ஆனந்தன், செம்மொழி முருகானந்தம், இளைஞரணி அமைப்பாளர் தனபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு சகோதரிகள் இருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் மாதா மாதம் கலைஞர் உரிமை தொகை உங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது. பஸ் பயணம் உங்களுக்கு இலவசப்படுத்தியாகிவிட்டது. இப்படி பல திட்டங்களை மாண்புமிகு முதல்வர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நமது எதிரணியில் இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்கள் இந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக கோவை பகுதி மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று நீங்கள் கேட்க வேண்டும். நம்மை 10 ஆண்டு காலம் ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி நமக்கு கொடுத்த பரிசு என்ன என்றால் விலையேற்றம் தான். கேஸ் விலை 500 ரூபாய் இருக்கும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு 1200 ரூபாய் ஆகிவிட்டது. பெட்ரோல் விலை வானளாவ சென்று விட்டது. இதையெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். பிஜேபி மக்கள் வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்கும் போது நீங்கள் இதையெல்லாம் கேட்க வேண்டும். ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் 15 லட்சம் கொடுக்கிறேன் என்று சொன்னார்களே, அது என்ன ஆயிற்று? இவற்றையெல்லாம் மறந்து விட்டார்கள். எப்பேற்பட்ட Coimbatore, Manchester of South India என்று சொல்லுவார்கள், இன்று தொழிற்சாலைகள் நலிவடைந்து விட்டது. ஜிஎஸ்டி அப்படிங்கிற முறையில நம்மை உறிஞ்சி 1 ரூபாய் கொடுத்தால் 25 பைசா கூட நமக்கு வருவதில்லை. ஆனால் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் 1 ரூபாய் கொடுத்தால் அவர்களுக்கு 2 ரூபாயாக திருப்பி தரப்படுகிறது.
கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் அவங்களுக்கு தான், நமக்கு எதுவும் இல்லை. இயற்கை பேரிடர், மழை, வெள்ளம், புயல் எது வந்தாலும் நமக்கு எந்த உதவியும் இல்லை. ஆனால் குஜராத் மாநிலத்தில் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் என்றாலும் பிரதம மந்திரி அங்கு சென்று விடுகிறார். தமிழ்நாடு என்று ஒன்று இருப்பதாகவே அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாடு தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே இரண்டாவது அதிகமாக வரி கொடுக்கும் ஒரு மாநிலமாக இருக்கிறது. இத்தனை இடர்பாடுகளுக்கு நடுவிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுக்கெல்லாம் சிறப்பு திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்று இந்தியாவே திரும்பி பார்க்க வண்ணம் நமது தமிழ்நாடு ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் சாட்சி இந்த திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்ததுதான். நான் இந்த மண்ணிலே பிறந்தவன், இங்கேயே வளர்ந்தவன், மாமன்ற உறுப்பினராக மேயராக பணியாற்றி நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவன். அதனால்தான் தமிழகம் முழுவதுமே எங்களை போன்ற வேட்பாளர்களுக்கு மாண்புமிகு தளபதி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு இங்கு என்ன வேலை, இதை நீங்கள் கேட்க வேண்டும். அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எதுக்கு தேர்தலில் நிற்கிறார்கள்? நாங்கள் இந்திய கூட்டணியில் நிற்கிறோம், ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று நாங்கள் சொல்லுவோம், உரக்க சொல்லுவோம். எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, தோழர்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள், அனைவரும் ஊக்கமாக இருக்கிறார்கள். அஇஅதிமுகவுக்கு என்ன இருக்கிறது? எதற்காக அவர்கள் தேர்தலில் நிற்கிறார்கள்? அவர்கள் பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று கேட்டால் தெரியாது. இல்லை, கூட்டணி இல்லை. எதற்கு? அவர்களுக்கும் பிஜேபிக்கும் எப்பொழுதுமே ஒரு தொடர்பு உண்டு. இப்பொழுது தனியா நிற்கிற மாதிரி இருக்கும், ஆனா பிற்காலத்தில் அவர்கள் சேர்ந்து கொள்வார்கள். இது உலகறிந்த ரகசியம். நம்மை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுக என்பது பிஜேபியோட பி டீம். இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு வாக்கும் சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் உதயசூரியனுக்கு போட்டால்தான் கேஸ் விலையை குறைக்க வேண்டும், ஜிஎஸ்டியை நீக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்றால், கோவை பழைய கோவைக்கு, பொற்காலத்தில் இருந்த கோவைக்கு திரும்ப வேண்டும் என்றால், தொழிற்சாலைகள் நன்றாக இயங்க வேண்டும் என்றால், இப்பேற்பட்ட ஜிஎஸ்டி போன்ற கொடுமைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிப்பது மட்டுமல்ல, எதிர்த்து நிற்பவர்கள் யாரும் டெபாசிட் வாங்கக்கூடாது என்ற அளவுக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மறந்து.